Malai Murasu நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியின் மூலமாக 12 ராசிகளுக்குமான புத்தாண்டு பலன்களை நாம் தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். நிச்சயமா நல்ல நல்ல செய்திகள் தான் நடந்துகிட்டு இருக்கு. இந்த 2026 உங்களுக்கு நல்லவையே கொடுக்கட்டும். அதை கூறுவதற்காக இங்கு வருகை புரிந்திருக்கக்கூடிய 4 ஜோதிட ஆலோசகர்களை இங்கு உங்கள் முன்னே அறிமுகப்படுத்த வேண்டிய தருணம் இது. முதலாவதாக மூத்தவராய் ஜோதிட துறையில் மிகச்சிறந்த ஆளுமை படைத்த ஒரு நபர், ஜோதிட சுடர் என்று எல்லோராலும் அழைக்கப்படக்கூடியவர், வாஸ்து சார்ந்த நிபுணராகவும் இருக்கின்றார், ஜோதிட ஆலோசனைகளையும் வழங்கி கொண்டிருக்கின்றார். கிட்டத்தட்ட 35 வருடங்களுக்கு மேலான அனுபவம் மிக்க மரியாதைக்குரிய வாஸ்து நிபுணர் ஜோதிட சுடர் எம்.எஸ். ராமலிங்கம் ஐயா அவர்களை இங்கு வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். வணக்கம் ஐயா.
நன்றிம்மா, நன்றிம்மா, நன்றிம்மா.
அடுத்ததாக இந்த நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்திருக்கக்கூடிய ஜோதிட துறையில் பெண் ஆளுமை என்று கூறலாம், எல்லோராலும் அன்னபூரணி என்று அன்பாய் அழைக்கக்கூடிய ஜோதிட ஆலோசகர் ஸ்ரீமதி பாரதி ஸ்ரீதர் அம்மா அவர்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். வணக்கம் அம்மா.
வணக்கம் ஆர்த்தி.
சொல் ஆளுமை என்று கூறினால் நிச்சயமாக ஜோதிடத்துறையில் ஐயாவை நம்ம மறக்கவே முடியாது, மறுக்கவும் முடியாது. பேராசிரியர் நங்கநல்லூர் பஞ்சநாதன் ஐயா அவர்கள் இன்றைக்கு இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கின்றார். மாலை முரசின் மூலமாக தொடர்ந்து அவரை நாம் சந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். டாக்டர் நங்கநல்லூர் பஞ்சநாதன் ஐயா அவர்களுக்கு அன்பார்ந்த வணக்கம்.
வணக்கம்மா. வணக்கம் நேயர்களே.
நிறைவாக பாரம்பரியமான ஜோதிட குடும்பத்தை சார்ந்தவர், ஜோதிட ஆசான் என்றும் கூறலாம், நிறைய நபர்களுக்கு ஜோதிடத்தை கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய பீமராஜ ஐயர் ஐயா அவர்களையும் இந்த நிகழ்ச்சிக்கு வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். ஐயாவிற்கு வணக்கம்.
வணக்கம்.
இந்த நால்வரும் சேர்ந்து இன்றைய நிகழ்ச்சியை சிறப்பித்து தரணும்னு உங்களிடம் அன்போடும் பணிவோடும் கேட்டுக்கொள்கின்றோம். அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். முதல்ல பொதுவான ஒரு பலன்களோடு நம்ம ஆரம்பிக்கலாம். இந்த 2026 என்பது எல்லோருக்கும் எப்படி இருக்கும் என்பதை இரண்டு இரண்டு வரிகளாக ஒவ்வொருவராக கூறலாம். முதலாவதாக எம்.எஸ். ராமலிங்கம் ஐயா அவர்கள்.
மாலை முரசு நேயர்களுக்கு என் இனிய ஆங்கில புத்தாண்டு இனிய வாழ்த்துக்கள். ஆமாம், இந்த வருஷம் 2026 முதல்ல யாருக்கோ சொல்கிறோம், எங்கேயோ சொல்கிறோங்கிறதெல்லாம் போக இந்திய திருநாடு தமிழ்நாடு நாம் அப்படின்னு முதல்ல பார்ப்போம். இந்த அடிப்படையில் பார்க்குற போது உலகளாவிய பொருளாதார சக்திகளோடு நமது இந்தியா மிகப்பெரிய போட்டி போட்டு முன்னேற போகுது. இது எல்லாரும் சந்தோஷமாக கொண்டாட போகிறோம். அப்போ யாருக்கு வேலை இல்லை, நமக்கு பொருளாதாரம் கஷ்டம் அப்படி இப்படின்னு திகைச்சு போகிறவங்கெல்லாம் இந்த வருஷத்தில் ரொம்ப சுபிட்சம் பெறக்கூடிய ஆண்டாக இருக்கும். குறிப்பாக ஒரு உதாரணத்துக்கு ஒரு கிரக சஞ்சாரத்தை கோடிட்டு காட்ட வேண்டுமானால் 2014ஆம் ஆண்டு இதே கடகராசிக்கு குரு வந்திருந்தார். அப்பொழுதுதான் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு கடந்த 10 ஆண்டு 12 ஆண்டுகளில் இந்திய பொருளாதார வளர்ச்சி.
அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, இதை இன்னொரு கான்ட்ரவர்சியாக சொல்கிறதா இருந்தால் 1971ஆம் ஆண்டும் அந்த குரு பகவான் கடகத்தில் இருந்தார். அப்பொழுதுதான் இரண்டாம் உலகப் போருக்கு பின்னாடி மிகப்பெரிய படை நம்மளிடம் சரண்டராகக்கூடிய காட்சிகளை கண்டோம். இப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு பாரத சக்தி நிரூபித்தோம். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா 1991ஆம் ஆண்டில் பொருளாதார சிப்பி என்று வர்ணிக்கக்கூடிய நரசிம்மர் அவர்கள் பாரத பிரதமராக வந்தபோது அவர் ஏற்படுத்தி ஆனா போட்டுட்டு போனதில் தான் இன்றைக்கி நம்ம தொடரெழுத்து எழுதிக்கிட்டு இருக்கிறோம். அந்த ஆண்டும் இதே போல குரு பகவான் கடகத்திற்கு வந்தார். மிகப்பெரிய பொருளாதார மாற்றங்கள் ஏற்பட்டு இந்தியா ஒரு சுபிட்சத்தை நோக்கி போச்சு. இதுக்கு முன்னாடியும் நடந்திருக்குது நிறைய. அதுக்கு முன்னாடி ஆண்டவர்களெல்லாம் சும்மா வந்துட்டு போகலை. அன்னைக்கு வந்து இந்தியாவில் இருக்கிற நிலைமைகள் வேறு. பொருளாதாரம் என்று பார்க்கின்ற போது நாம் துவங்கியது 91க்கு அப்புறம் தான் மற்ற நாடுகளோடு கார் வாங்கணும், பைக் வாங்கணுங்கிற அளவுக்கு வளர்ந்து வந்துட்டு இருந்தோம். இப்படிப்பட்ட பாதையிலே இந்தியா இந்த வருடம் என்ன நடக்கும்னு கேட்டால், ஜூன் மாதம் 1ஆம் தேதி திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி அதே குரு பகவான் கடகத்திற்கு வருகிறார். அப்போ இது என்ன பெருமைன்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, மகரம் என்பது தான் நமது இந்தியா, கடகம் என்பது தமிழ்நாடுன்னு வச்சுக்கிட்டு இருக்கிறோம். அப்போ இந்த மகரத்தை குரு பகவான் பார்க்கின்ற காரணத்தினால குரு பகவானுக்கு இருக்கக்கூடிய சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, ஏழாம் பார்வையாக பார்க்கப்படுகின்ற இடம் சுபிட்சம் பெறும். குரு பார்க்க கோடி புண்ணியம்னாங்க, அல்லது குரு பார்க்க கோடி பாவங்கள் நிவர்த்தின்னு சொல்லப்பட்டது. அப்போ இந்த மகரத்தை குரு பார்க்கின்ற காரணத்தால் இந்த வருடமும், அதாவது இந்த வருடத்தின் பிற்பகுதி 6 மாதங்களில் துவங்கி அடுத்த வருடத்தின் முற்பகுதி 6 மாதங்கள் வரைக்கும் இந்தியா மிகப்பெரிய சாதனைகளை சரித்திரங்களை நடத்தும். இதில் மறைமுகமாக சூசகமாக சொல்கிறேன், அதுக்கு தான் 1971ஆம் ஆண்டு சுட்டி காட்டினேன். இப்படிப்பட்ட சம்பவங்களில் மகா வெற்றிகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பாக கூட இந்த வருஷம் அமைகிறத நீங்கள் பார்க்கலாம்.
மிக்க மகிழ்ச்சி. பொருளாதார ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் உங்களுடைய பார்வை அமைந்தது. ஸ்ரீமதி பாரதி ஸ்ரீதரம்மா, உங்களுடைய பார்வையில 2026 வருடம் எப்படி இருக்க போகின்றது என்று சொல்லுங்க.
Malai Murasu நேயர்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வருடம் 2026 ஒரு சுபத்தை சொல்லணும் அப்படின்னு சொன்னால் நிறைய திருமணங்கள் நடக்கும். அப்புறம் டைவர்ஸ் கேஸ்லாம் நிறையா குறையும். இது ரெண்டுமே வந்து நமக்கு இன்றைக்கி தேவை அப்படின்னு நான் நினைக்கிறேன். நிறைய பெண் குழந்தைங்களினுடைய பிறப்பு இந்த 2026 வந்து வரும் அப்படிங்கிறது கிரக ரீதியாக இருக்கக்கூடிய மாற்றங்களில் சொல்லப்படுகிற ஒன்று. எப்பொழுதுமே நியூ இயர், அதுவும் ஆங்கில புத்தாண்டுக்கு அப்படின்னு ஒரு பலன் கிடையவே கிடையாது. இது வந்து மகர சங்கராந்தி, சித்திரை மாதம் பலன், ஆடி மாதம் சூரியன் வச்சு தான். ஸோ ஜோதிட சாஸ்திரப்படி ஒரு பலன்கள் நாங்கள் 4 பேருமே சொல்கிறோன்னா அது சூரியன் சாரத்தை வைத்து தான் சொல்லக்கூடியது. ஆங்கில புத்தாண்டு 1ஆம் தேதிக்கு கிரக மாற்றங்கள்னு பெருசாக எதுவுமே இல்லை. அப்படி பார்க்கும்பொழுது இந்த வருடத்தில் வரக்கூடிய குரு பெயர்ச்சிங்கிறது குரு பகவான் 3 ராசியில் இருப்பார். வருட ஆரம்பத்தில் அவர் மிதுனம், அப்புறம் கடகம், அப்புறம் வந்து வருடத்தின் இறுதியில் வந்து அவர் அதிசாரமாக சிம்மத்துக்கும் போகிறார். ஸோ இப்படி 3 ராசிகளில் வரும்பொழுது கண்டிப்பாக நம்மளுடைய இந்தியா பார்டரில், அதுவும் சைனாவில் வந்து நம்ம சொல்லலாம், சில டெரரிஸ்ட் அட்டாக்ஸ்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. இது வந்து ஏப்ரல் மாதம், ஜூலை மாதம், நவம்பர் மாதம், இந்த 3 மாதமுமே நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கக்கூடிய மாதங்கள். நிறைய இந்த கிரகங்கள், அதுவும் குரு பகவான் உச்சம் பெற்று வரக்கூடிய காலகட்டத்தில் அரசியல் அரசாங்க தலைவர்கள் உலக அளவில் பார்த்திங்கன்னா ஏதாவது அவங்களுடைய உடல் ஆரோக்கிய குறைபாடுகள், ஏன்னா சார் சொன்னார் 91ன்னு, ராஜீவ்காந்தி அசாசினேஷன் அந்த டைமில் தான் வந்து நடந்தது. ஸோ இப்படி இந்த தடவை அசாசினேஷன் நடக்கும் அப்படிங்கிறது இல்லை, நாலு அரசியல் தலைவர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நான் ஏற்கனவே சொன்னது போல் இந்த சைனாவில் வந்து இந்த தடவை கொஞ்சம் அவங்க சைனா பாதிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு.
திருமணம் சார்ந்தும் குடும்பம் சார்ந்தும் ஒரு சில குறிப்புகளை எங்களுக்கு நீங்க எடுத்து முன்வைத்தாலும் இதுலயுமே அரசியல் சார்ந்தும் பொருளாதார ரீதியாகவும் உங்களுடைய பார்வை அமைந்தது. அடுத்து நான் கேட்க போறது உதாரண ஜோதிடர் பீமராஜ ஐயர் ஐயா அவர்களை தான். இந்த 2026 உங்களுடைய பார்வையில் எப்படிங்க ஐயா?
மாலை முரசு நேயர்களுக்கு முதற்கண் 2026 ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துகள். இந்த 2026 கல்வி, மருத்துவம், அரசாங்கம், அரசியல் இந்த துறைகள் பரிமளிக்கும். இதற்கு முன் எப்போதும் இல்லாத அளவிற்கு இதிலெல்லாம் நம்முடைய பாரத தேசம் முன்னேற்றம் காணப்போகிறது. இதற்கான அடிப்படை எங்கே இருக்குது என்று பார்க்கும்போது காலபுருஷ தத்துவத்தின் ஐந்தாம் அதிபதியாக சூரியன் இருப்பார். ஒவ்வொரு ஆங்கில புத்தாண்டிற்குமே இவர் தன்னுடைய ஐந்தாம் வீட்டிலிருந்து ஐந்தாம் வீட்டிலே இருப்பார், குருவுடைய வீட்டில் இருப்பார். இந்த ஆண்டு அப்படி இருக்கக்கூடிய அந்த சூரியனை குரு பகவானே பார்க்கிறார். குரு சூரியனுக்கு வீட்டையும் கொடுத்து பார்வையையும் அளிக்கின்றார். அதனால் அந்த கல்வி மிகச்சிறப்பாக இருக்கும். சூரியன்னு சொன்னாலே அரசாங்கம், அரசியல் தான். இந்த வருஷத்தில் தேர்தலும் வரப்போகிறதுனால வழக்கமாக தேர்தல்னு சொன்னால் ஆளுங்கட்சி எதிர்கட்சி அப்படின்னு சொல்லி மாறி வரக்கூடிய ஒரு விஷயங்கள் இருக்கும். வந்த பிறகு புதுசாக எதுவும் மாற்றங்கள் இருக்காது. இந்த ஆண்டு மக்களுக்கான அரசாங்கமாக இருக்கும். நிறைய பேர் சேர்ந்து ஆட்சி அமைக்கக்கூடிய ஒரு அம்சம் இருக்கும். மக்களுக்கான நிறைய நல்ல திட்டங்கள் ஆட்சி தொடங்கும் போதே அறிவிக்கப்படும். மருத்துவம் மிகச்சிறந்த அளவிற்கு இந்த பிரச்சனைக்கு வெளிநாட்டிற்கு போய் தான் உயிரை காப்பாற்றிக் கொள்ளணும், அறுவை சிகிச்சை செய்து கொள்ளணுன்ற நிலையெல்லாம் மாறி நம்முடைய தேசத்திலே உயிர் காக்கும் மருத்துவங்கள்லாம் மிகச் சிறப்பாக வரக்கூடிய யோகம் இருக்கிறது. பொதுவாக ஒரு குடும்பத்திற்காக ஒருவரும், ஒரு தெருவுக்காக ஒரு குடும்பமும், ஒரு தேசத்திற்காக ஒரு ஊரும் பாதிக்கப்பட்ட தவறில்லைன்னு சொல்லுவாங்க இல்லையா? அதாவது மக்கள் தேசத்திற்காக தியாகம் செய்யக்கூடியவர்களாக இருப்பாங்க. இந்த ஆண்டு தேசம் மக்களின் நலனை முன்வைக்கும். மக்களுக்கு, தனி நபருக்கு, ஒவ்வொரு குடும்பத்திற்கும் கல்வி கொடுக்கணும், வேலை வாய்ப்பு கொடுக்கணும், மருத்துவ வசதி கொடுக்கணும், சாலைகள் கட்டமைப்பு கொடுக்கணும், அத்தியாவசிய தேவைகள் மிகச் சிறப்பாக இருக்கணும்னு சொல்லி இந்த ஆண்டு நம்முடைய பாரத தேசம் தனி ஒருவருக்கு முக்கியத்துவம் தரும். கடந்த ஆண்டில் GST வரி குறைப்பு நடந்தது இல்லையா, அதுபோல் இந்த ஆண்டு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். அதனால் இந்த ஆண்டு மிகச்சிறந்த பலன் வந்து தனி நபரும் நம்முடைய தேசமும் சேர்ந்து எதிர்பார்க்கலாம்.
மிக்க மகிழ்ச்சிங்க ஐயா. துறை சார்ந்து பல விஷயங்களை விரிவா சொன்னதற்கு மிக்க நன்றி. அடுத்து பேராசிரியர் முனைவர் நங்கநல்லூர் பஞ்சநாதன் ஐயா அவர்களுடைய பஞ்சுக்காக நாங்க காத்துக்கிட்டு இருக்கோம். இந்த 2026 எப்படி இருக்க போகுது மக்களுக்கு?
மாலை முரசு நேயர்களுக்கு வணக்கம். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகலும், எண்ணில் நல்ல கதிக்கு யாதுமோர் குறைவிலை, கண்ணில் நல்லதகுதுரும் கழுமல வளநகர், பெண்ணில் நல்லாளொடும் பெருந்தகை இருந்ததே. என் அன்பிற்குரிய மாலை முரசு நேயர்களே, இந்த 2026ஆம் ஆண்டு எப்படி இருக்க போகிறது அப்படின்னு பார்த்தா, 25ஆம் ஆண்டை பற்றி நம்ம பேசுகிற போதே சொன்னோம், தங்கத்தின் விலை மிக அதிக அளவுக்கு உயர போகிறது, 1 லட்சம் ரூபாயை தொட போகிறதுன்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? இப்போ நீங்கள் குறித்து வச்சுக்கலாம், இந்த ஆண்டும் தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்ணலாம். ஒரு கிராம் விலை 15,000 தொடும். அந்த அளவிற்கு தங்கத்தின் விலை உயரப்போகிறது, வெள்ளியின் விலை உயரப்போகிறது. அதனால் மிகப்பெரிய அளவிற்கு நமக்கு வந்து தங்கத்தின் விலை உயரப்போகிறது, வாங்கி வைக்க தயாராகிக்கணும். ரியல் எஸ்டேட்டில் நிறைய இன்வெஸ்ட் பண்ணலாம், நல்ல லாபத்தை தரும். அதே போல் இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா, ஒரு நாடு நல்லா இருக்கணும்னா அந்த நாட்டில் ஆன்மீகம் தழைத்தோங்கணும். பாரதியார் சொல்வார், பாரத நாடு பழம்பெரும் நாடு, நீர் அதன் புதல்வர் நினைவகற்றாதீர்னார். அப்போ அந்த மாதிரி இந்த பாரத நாட்டில் பிறக்கிறதே மிகப்பெரிய யோகம். நம்ம ராமலிங்கம் ஐயா சொன்னார், இந்திய திருநாட்டை பற்றி பேசுகிறேன், தமிழ்நாட்டை பற்றி பேசுகிறேன் அப்படின்னார். இந்த பாரத நாட்டில் பிறக்கிறது யோகம். இந்த பாரத திருநாடு ஆன்மீக பூமி. அப்படி நிறைய ஆன்மீக எண்ணங்கள் இந்த ஆண்டு தழைத்தோங்கும். இந்தியாவில் மட்டுமில்லை, உலக நாடுகளெல்லாம் ஆன்மீகம் தழைத்தோங்க போகிறது. ஒரு பக்கம் ஆன்மீகம், இன்னொரு பக்கம் பொருளாதாரம். இந்தியாவுடைய பெர் கேபிட்டா இன்கம் நல்ல பெருகக்கூடிய ஒரு ஆண்டு. டாலருக்கு எதிரான இந்திய பணத்தின் மதிப்பில் வீழ்ச்சி இருக்கும், ஆனால் பெர் கேபிட்டா இன்கம் அதிகரிக்கும். தனஸ்தானத்தில் சந்திரன், காலபுருஷ தத்துவத்துடைய தனஸ்தானத்தில் சந்திர பகவான் உச்சமாக இருக்கார். அப்ப நல்ல தன பிராப்தி அது ஏற்படக்கூடிய காலகட்டம் இது இருக்கும். மருத்துவத்துறையை பற்றி நம்ம பீமராஜ ஐயர் அவர்கள் அழகாக சொன்னார். இந்த மருத்துவத்துறையில் இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா நிறைய கண்டுபிடிப்புகள், இந்த சுகர் கம்ப்ளைண்ட்டுக்கு மருந்து கண்டுபிடிக்கிறது, கேன்சருக்கு மருந்து கண்டுபிடிப்பது இந்த ஆண்டு நிகழும். அதனால பல மரணங்கள் தடுக்கப்படும். ஒரு நல்ல விஷயம் கைகூடி வரப்போகிறது இந்த பூமியில். அப்படி ஒரு யோகமான காலம். இந்திய திருநாட்டை பற்றி பேசுகிற போது இந்திய திருநாட்டுடைய பார்டர் கண்ட்ரி பற்றியெல்லாம், சீனாவை பற்றியெல்லாம் மிக அழகாக எடுத்து சொன்னாங்க. இந்தியாவுடைய பார்டர் பகுதிகளில் பார்த்தீங்கன்னா நமக்கு நேபாளாக இருக்கட்டும், பங்களாதேஷாக இருக்கட்டும், சீனாவாக இருக்கட்டும், பாகிஸ்தானாக இருக்கட்டும், இந்த பகுதிகளெல்லாம் நம்முடைய எல்லை பகுதிகளில் போர் பதற்றங்கள் இருக்கும். ஆனால் இந்தியாவை அது பாதிக்காது. அதை தான் நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ பங்களாதேஷில் இப்போ பிரச்சனை இருக்குது, அப்போ இந்தியாவுக்கு பாதிச்சிருமா? இந்தியாவுக்கு எதிரான மனநிலைகள் ஓடின்னு இருக்கே, அது இந்தியாவிற்கு மிகப்பெரிய ஆபத்தை தருமானா? தராது. அந்த மாதிரி நம்ம பயந்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதே நேரத்தில் இந்திய திருநாட்டில் பாம்பே போன்ற பகுதிகளிலெல்லாம் சில பாதிப்புகள், இயற்கை சீற்றங்கள் இந்த ஆண்டு இருக்கும். தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் தமிழகத்துடைய தென்பகுதி, அதை சனி பகவான் பார்க்கிறார் கன்னிராசியை. அதனால் தமிழகத்துடைய தென்பகுதிகளிலெல்லாம் இந்த ஆண்டு கொஞ்சம் இயற்கை சீற்றங்களோ மக்கள் போராட்டங்களோ நிறைய இருக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்கும். இந்த யார் ஆட்சிக்கு வருவார் அப்படின்னு ஒரு எண்ணம் மனசுல ஓடிட்டே இருக்கு. யார் வரப்போறாங்க? அந்த புகழ்பெற்ற நடிகர் வருவாரா? பழம்பெரும் கட்சியே ஆட்சிக்கு வருமா? இப்படி ஒரு போராட்டம் இருந்துட்டு இருக்கு. இந்த காலகட்டத்தில் செவ்வாய் பகவான் ஒரு முடிவெடுக்க போறார். கடக செவ்வாய் அது வந்து ஒரு வலிமையான ஒரு சூழ்நிலை. கடக செவ்வாய் வந்து கடகத்தில் செவ்வாய் நீச்சபங்க ராஜயோகம் பெறக்கூடிய ஜாதகங்கள் இருக்கின்றன. அவர்களுக்கிடையே தான் இந்த ஆண்டு போட்டி இருக்க போகுது. எப்படி இருந்தாலும் ஒரு நிறைய சீட்டு எடுத்துட்டாங்க, ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னு யார் வந்தாலும் வர முடியாத சூழ்நிலை, ஒரு கூட்டணி அமைக்க வேண்டிய சூழல் மாதிரியான ஒரு அமைப்புகள் எல்லாம் இந்த ஆண்டு ஏற்பட போகிறது. அப்படி நிறைய மாற்றங்கள். குரு பகவான் கடகத்திற்கு வந்த பிறகு இந்த பூமியில் ஏற்பட போகிற நல்ல நல்ல விஷயங்கள் நிறைய இருக்கு. 2026 2025 விட பல நன்மைகளை நமக்கு கொண்டு வந்து தரும்.
மிக்க நன்றி ஐயா. நால்வருமே பொதுவான பலன்கள் அப்படின்னு நீங்க சொன்னீங்க. கொஞ்சம் அப்படியே குறிப்பா சொல்றபடிக்கு ஒரு நாலே நாலு கேள்வி மட்டும் நான் கேட்கிறேன். உச்சத்தை தொடக்கூடிய ராசிகள் அப்படின்னு நம்ம எதை சொல்லலாம்? இந்த 2026 அச்சுதுபார் ஜாக்பாட் அப்படின்னு சொல்லக்கூடிய ராசிகள்னு நீங்க யாரை சொல்லுவீங்க? பஞ்சநாதன் ஐயா நீங்களே சொல்லுங்களேன்.
அடிச்சேம்பாரு லக்கி பிரைஸ் நாங்க பாருங்க, அது மிதுன ராசிக்கு 2ல குரு உச்ச குரு அடிச்சு நொறுக்கிட்டு போவார். கடகம் கவலையிலேயே உட்கார்ந்துருக்கு. இந்த ஆண்டு பாருங்க, ராசியில வந்து குரு பகவான் உச்சம், மிகப்பெரிய வளர்ச்சி. ஐயோ, குடும்ப வாழ்க்கை நிம்மதியிலைன்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய கன்னி ராசி லாபத்துல குரு பகவான் மிகப்பெரிய வளர்ச்சி. அப்படித்தான் வரப்போகுது. விருச்சிகமும் வெளிநாட்டு வாய்ப்பு, மிகப்பெரிய யோகம். 100 ராசி மிச்சம் இருக்குது. மகர ராசி குருவுடைய நேரடியான 7ஆம் பார்வை, தொட்டதெல்லாம் பொன். அவ்வளவு நல்ல நாள், நல்ல காலம் அவங்களுக்கு.
ரொம்ப சிறப்பா சொன்னீங்க. எம்.எஸ். ராமலிங்கம் ஐயா, இந்த வருஷம் அமைதியா இருக்கிறது தான் இந்த ராசிக்கெல்லாம் ரொம்ப சரியானது. கடத்திடுங்க இந்த வருஷத்தை அமைதியா, வாயை மட்டும் திறந்துடாதீங்க, எவ்வளவு முடியுமோ அவ்வளவு மௌன விரதம் இருங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ராசிகள்லாம் நீங்க யாரை சொல்லுவீங்க?
இல்லை, முதல்ல கும்பராசிக்காரங்களுக்கு அது பொருந்தும். ஏன்னா ஒரு பக்கம் ஏழரை சனி, ஒரு பக்கம் குரு பகவான் 6ல் போகிறாரு. அதனால் பழைய கடன்களை கட்டுறது, பழைய ஃபைலை புரட்டுறது, பழைய காரியத்தை பேசுகிறதுலேயே அவங்க பொழுது கழிகிற மாதிரி இருக்கும். ஆனால் இறுதியில் ஒரு பெனிஃபிட் இருக்கும் அவங்களுக்கு. ஒரு சந்தோஷத்தை பார்ப்பதை விட சக்ஸஸை பார்த்துட்டோங்கிற ஒரு பெனிஃபிட் அவங்களுக்கு இருக்கும். அதனால் கும்பராசிக்காரங்க கொஞ்சம் கவனமாக இந்த வருஷத்தை ஓட்டிகிட்டு போகணும். அதே போல் ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு கூட பார்த்தீங்கன்னா நல்ல முன்னேற்றம் இருக்கும், எல்லாம் இருக்கும். வாயை விட்டு அனைத்தையா சொல்லி வம்புல மாட்டி சிக்கலில் மாட்டி இந்த மாதிரி சிரமத்திலெல்லாம் சிக்க ஆரம்பிப்பாங்க. ஆக இவங்க வேகமாக போகிறதுல தப்பு இல்லை, பிரேக் ஒழுங்காக இருக்கான்னு செக் பண்ணிக்க வேண்டியது கட்டாயம். இந்த ரிஷபராசி கவனமாக இருக்கணும்.
அடுத்தபடியாக சொல்லணும்னா சிம்மராசி சொல்லுவேன். இந்த சிம்மராசியில் பிறந்தவர்களுக்கும் கொஞ்சம் வந்து எதிரிகளால் தொல்லைகள் அதிகப்படியான ஒரு நிர்பந்தங்கள் ஏற்படும். நம்பியவர்கள் கட்டாயமாக காலை வாருவாங்க, கழுத்தறுப்பாங்க, இதெல்லாம் நடக்கும். ஸோ இதில் சிம்மராசிக்காரங்களும் மாட்டிட்டு முழிக்கிற மாதிரி இருக்கும். என்னை பொறுத்தளவு இந்த 3 பேரும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிட்டால் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும்.
சிறப்புங்க ஐயா. பீமராஜ ஐயர்கிட்ட ஒரு கேள்வி நிச்சயமா கேட்கணும். என்னதான் தங்கம் விலை ஏறினாலும் ஒட்டியானம் வாங்குற அளவுக்கு கூட என்கிட்ட வருமானம் நிக்குங்க, என்னால தங்கத்தை எந்த விலைனாலும் வாங்க முடியும்னு தங்கத்தை குவிக்கக்கூடிய ராசிகள் அப்படின்னா இந்த வருடம் எந்த ராசிக்கு அந்த ஒரு யோகம் இருக்குன்னு சொல்லுங்களேன்.
தங்கம் எல்லோருக்கும் பிடித்த விஷயம். தங்கம் வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி சந்தோஷத்தையும் கொடுக்கும், பாதுகாப்பு, எதிர்காலத்திற்கான முதலீடு. பொன் பிள்ளை இருந்தால் கட்டாயம் ஒரு பொண்ணு பிறந்த உடனே தங்கம் சேர்க்கக்கூடிய பழக்கம் நம்முடைய ஊரில் இருக்குது. அப்படி இந்த ஆண்டு யாரெல்லாம் தங்கம் வாங்குவான்னு கேட்டால் ஃபஸ்ட்டு வந்து கன்னி ராசியில் இருக்கக்கூடியவங்க நிறைய தங்கம் வாங்குவாங்க. தங்கத்தை வந்து ஆபரணமாகவும் வாங்குவாங்க, முதலீடாகவும் வாங்குவாங்க. அதன் பிறகு யாருன்னு கேட்டால் தனுர் ராசிக்காரங்க. இவங்க தங்கம் வாங்குறது எதனாலன்னு சொன்னால் குறிப்பாக பிள்ளைகளுக்காக தான். தனுர் ராசின்னு சொன்னாலே அவங்க ஃபஸ்ட்டு தாட்டே வந்து அவங்களுடைய குழந்தை, அதை பற்றி தான் அவங்களுக்கு சிந்தனை இருக்கும். குழந்தைங்களை எந்த அளவுக்கு படிக்க வைக்கணும்னு நினைக்கிறாங்களோ அந்த அளவிற்கு அவங்களுக்காக தங்கம் வாங்கக்கூடிய எண்ணமும் இருக்கும். அதன் பிறகு தங்கம் வாங்கக்கூடிய யோகம் யாருக்குன்னு கேட்டால் ரிஷபராசி. ரிஷபராசிக்கு வந்து நிறைய பணம் லாபங்கள் வந்து கொண்டு இருக்கும். அதெல்லாம் எதில் இன்வெஸ்ட் பண்ணுறது, நான் மண் வாங்கட்டுமா, இல்லை கட்டிடமாக வாங்கட்டுமா, பத்திரங்கள் வாங்கட்டுமான்ற எண்ணம் இருக்கும். ஆனால் கடைசியில் வந்து தங்கத்தில் தான் முதலீடு பண்ணுவாங்க. அதனால் ரிஷபராசியில் இருக்கக்கூடியவங்களும் தங்கம் வாங்குவாங்க.
சுவர் இருந்தாதான் சித்திரம். இத்தனை விஷயங்கள் இருந்தாலும் உடல் ஆரோக்கியம்ன்ற ஒரு விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால இந்த வருஷம் வந்து நீங்க வெளியிலலாம் போய் சாப்பிடாதீங்க, வீட்லயே சமைச்சு நல்ல சாப்பாடா சாப்பிடுங்க, உடல் ஆரோக்கியத்தை பாருங்க, எக்ஸசைஸ் பண்ணுங்க, ஜங்க் ஃபுட்டு எடுக்காதீங்க, முடிஞ்சா நீங்க வந்து வீட்டுல ஒரு பொழுதுன்னு விரதம் இருங்க அப்படின்னு சொல்லக்கூடிய உடல் ஆரோக்கியத்தை ரொம்ப நல்லா கவனிச்சுக்க வேண்டிய ராசிகள் அப்படின்னா எந்த ராசிமா சொல்லுவீங்க?
கும்பராசி தான்.
அவங்களும் கும்பந்தானா?
ஏன்னா ராசியிலேயே ராகு இருக்கார், குரு 6ல் வருவார். அதனால் ஜென்ரலாகவே கும்பராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் சோம்பேறித்தனமும் உண்டு. நாளைக்கு பண்ணிக்கலாமே, அப்புறம் பண்ணலாமே அப்படின்ட்டுன்னு. ஸோ அவங்களுக்கு 2ல் வந்து சனி இருக்கிறதுனால அவங்க ஃபிட்னஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கும்பராசிக்காராக கொஞ்சம் டெய்லி யோகா மெடிடேஷன் போய் வெளியில் போய் ஜங்க் ஃபுட் சாப்பிடாம இருக்கிறது நல்லது. ரெண்டாவது வந்து நான் மேஷராசிக்காரால சொல்லுவேன். ஏன்னா அவங்களும் வந்து கொஞ்சம் ஃபூடி போய் பீப்புள், நல்லா கொஞ்சம் உப்பு உரப்பெல்லாம் அதிகமாக சாப்பிட்றவங்க வந்து மேஷராசிக்காரர்கள். ஸோ இவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இந்த 2026 ஏழரை சனி. ஸோ மெடிக்கல் எக்ஸ்பெண்டிச்சர்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது சனி விரயத்தில் இருக்கார். அதனால் இவங்களும் கொஞ்சம் அவங்களுடைய ஆரோக்கியத்தில் வந்து கொஞ்சம் அதிகமாக கவனம் செலுத்தணும். தனுசு ராசிக்காராலையும் சொல்லலாம். ஏன்னா 8ஆம் இடத்துல குரு பகவான் போகிறதுனால தேவையில்லாத கொஞ்சம் செலவுகள் அப்படிங்கும்போது உடல் ஆரோக்கியத்தில் அவங்களுக்கும் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இவங்க எல்லாத்தையும் விட சிம்மராசிக்காரால சொல்லியே ஆகணும். ஏன்னா அவங்களுக்கும் ராசியில் கேது இருக்குது. ஜென்ரலி இந்த கேது வந்து ராசியில் இருக்கும்போது ஸ்கின் ப்ராப்ளம் இல்லைன்னா வந்து டென்டல் ஏதாவது சும்மா ஒரு சின்ன பல்லு வலின்னு போய் அது கொஞ்சம் பெருசாக மருத்துவ செலவு வைக்கும். ஏன்னா கேதுனாலே பல்லு இந்த மாதிரியான இது கேசம் இதுக்கெல்லாம். ஸோ சிம்மராசிக்காரர்களுக்கும் கொஞ்சம் ஹெல்த்தில் கேர்ஃபுல்லாக.
இந்த வருடம் வியாழக்கிழமை பிறக்கின்றது. இந்த வருடத்துல எந்த இறைவன் வந்து பிரபலமாக்கப்படுவார்? ஏன்னா இப்ப வந்து முருகர் ஒரு காலகட்டத்துல இருந்தோம், அப்புறம் சிவன் சொன்னோம், இப்ப வாராகி, இப்படி ஒவ்வொரு இறைவனை வந்து நாம வந்து தேடி தேடி போய்கிட்டு இருக்கோம். இந்த 2026இல் வழிபட வேண்டிய இறைவன் என்ன, எந்த இறைவன், எல்லோரும் தேடி செல்லக்கூடிய வழிபாடு முறை என்ன முறையாக இருக்கும்னு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வார்த்தை சொல்லிட்டு நம்ம தொடர்ந்து 12 ராசிகளுக்குமான பலன்களை நம்ம பார்த்துடலாம். ஐயா சொல்லுங்க ஐயா.
அதாவது இந்த ஆண்டு பிறக்கிற போது பாக்கியஸ்தானத்தில் சூரியன், செவ்வாய், சுக்கிரன், புதன் என்ற 4 கிரகங்கள் இருக்கு. ஆண்டு பிறக்கக்கூடிய நட்சத்திரம் இந்த ரோகிணி நட்சத்திரம், ரிஷபராசி அப்படின்னு இருக்கு. அப்போ அங்கே கிருஷ்ண பரமாத்மாவுடைய அனுக்கிரகம் நமக்கு கிடைச்சிருது ரோகிணி நட்சத்திரம் சொன்னாலே. பாக்கியஸ்தானத்தில் புதனும் இருக்கு அப்படிங்கிறதுனால இந்த ஆண்டு பெருமாள் வழிபாடு, இதற்கு முன்னால் இப்படி முருகன் வழிபாட்டை சொன்னோமோ எல்லா காலத்திலையும் முருகன் வழிபாடு தான். ஆனால் இந்த ஆண்டு வரப்போகிற வழிபாடு சிறப்பு வழிபாடு, பெருமாள் வழிபாடு எங்கு பார்த்தாலும் போற்றப்படும், கொண்டாடப்படும்.
நன்றிங்க ஐயா. ஆமா நீங்க சொல்லுங்க.
எனக்கு தெரிஞ்சு காவல் தெய்வங்களை இந்த தடவை கொஞ்சம் பிரபலப்படுத்துவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா தெய்வங்கள் வந்து எல்லாருமே நம்ம ரெகுலராக கும்பிட்டுட்டு தான் இருக்கோம். ஸோ இப்போ நீங்கள் கேட்டது போல் எந்த தெய்வத்தை பிரபலப்படுத்துவார்கள் அப்படிங்கிறத நீங்கள் கேட்கணும். ஏன்னா வாராகி வந்து ஆக்சுவலாக கடவுள் இல்லை, தெய்வம் இல்லை, அது ஒரு காவல் தெய்வம் தான். ஸோ அது மாதிரி இந்த தடவையும் ஏதாவது ஒரு காவல் தெய்வத்தை கண்டிப்பாக பிரபலப்படுத்துவாங்க. அது எந்த காவல் தெய்வம்னு பண்ணுறவங்க தான் முடிவு பண்ணணும்.
சரிங்கம்மா. ஐயா நீங்க சொல்லுங்க ஐயா. ராமலிங்கம் ஐயா.
நம்ம குறிப்பாக இந்த வருஷத்தை பொறுத்தளவு குன்றின் மேல் குமரன் முருகக் கடவுளை இன்னும் பிரபல்யப்படுத்தக்கூடிய, நீங்கள் பாருங்கள், நிறைய பேர் அவருக்கு மாலை போட்டுட்டு நடந்து போகிற காட்சிகளை இந்த வருஷம் பார்ப்பீங்க, அதிகமாக பார்க்கலாம்.
அதிகமா பார்க்கலாம். சபரிமலைக்கு போற அளவுக்கு பார்க்கலாம், அந்த அளவுக்கு அதிகமா பார்க்கலாம். சரிங்க ஐயா. ஐயா நீங்க சொல்லுங்க ஐயா. பீமராஜ் ஐயா.
இப்போ இந்த ஆண்டு வந்து இந்த தெய்வம் தான் ரொம்ப பிரசித்தியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லும்போது, அண்ணா இருக்கார், ஐயா இருக்கார், அம்மா இருக்காங்க, ஒவ்வொருத்தர் ஒன்று ஒன்று சொன்னோம். 4 பேர் 4 கடவுளை சொல்லியிருப்போம். அப்புறம் நீங்கள் பார்க்குறவங்க 4 பேர் 4 விதமாக பேசுறதுனா இதுதானா அப்படின்ற மாதிரி நினச்சிப்பீங்க, கமெண்ட் போடுவீங்க. அதனால முதல்ல ஒரு விளக்கம் கொடுக்குறேன். இப்போ நானும் ஒன்று சொல்ல போகிறேன். இந்த எல்லாமே கனெக்ட் ஆகிடும்.
எப்படி கனெக்ட் ஆகுன்னா, இந்த தர்ம அர்த்த காம மோட்சம்னு சொல்லக்கூடிய 4 விதமான புருஷார்த்தங்கள் இருக்கிறது. அதில் மேஷம், சிம்மம், தனுசுன்னு சொல்லக்கூடியது தர்மத்தை சொல்லக்கூடியது. மேஷத்தை விட சிம்மமும் சிம்மத்தை விட தனுசுமும் இன்னும் வலிமையானது. அந்த தர்மம்னு சொல்லக்கூடியதை காலபுருஷ தத்துவத்தின்படியும் தர்மஸ்தானம்னு தான் சொல்லுவோம். தர்ம கர்மாதிபதி யோகத்தில் அது வரும். அப்படிப்பட்ட தர்மஸ்தானத்தில் இந்த ஆண்டு தொடங்கும் போது 3-4 கிரகங்கள் இருக்கும். வலிமையான கிரகங்கள், சூரியன் முதலான கிரகங்கள் இருக்கும். அந்த ஸ்தான அதிபதி குரு அதை பார்க்குறார். அதனால் இந்த ஆண்டு புதியதாக ஒரு மகான் வந்து அவதரிப்பார். இது வந்து 2 விதமாக நடக்கும். ஐயா சொன்ன மாதிரி குரு வந்து உச்சம் பெறக்கூடிய காலத்தில் அரிதான சில விஷயங்கள் நடக்கும். அப்போ குரு வந்து உச்ச பலத்தையும் அடைய போகிறார். குரு உச்சம் அடையும் போது எதிர்கால சந்ததியினரின் நன்மைக்காக அவங்களை வழி நடத்துவதற்காக ஒரு மகானை தோற்றுவிப்பார். அப்போ ஒரு மகானாக இருக்கக்கூடிய ஒரு குழந்தை அவதரிக்கக்கூடியதுன்றது இது ரொம்ப காலம் கழிச்சா நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இந்த ஆண்டு ஆல்ரெடி இருக்கக்கூடிய ஒரு மகான் வந்து ரொம்ப பிரபல்யம் அடைவார். உலகத்தின் பல நாடுகளில் இருந்து அவரை வந்து தரிசிக்கிறது, அவர் தன்னுடைய மடத்தை வந்து ரொம்ப பெரிய அளவுக்கு ஸ்தாபிக்கிறது, பல நாடுகளில் அதை விரிவாக்கம் பண்ணுறது, நல்ல நல்ல போதனைகள்லாம் மக்களுக்கு சொல்லிக் கொடுக்கறது. இப்போ இருக்கக்கூடிய பசங்களுக்கு வந்து படித்து முடிக்கும் போதே கேம்பஸில் வேலை கிடச்சிடுது, எடுக்கும்போதே பெரிய சேலரியில் கிடச்சிடுது. பேரண்ட்ஸு குடும்பத்தினுடைய கட்டுப்பாடு இல்லாமல் வெளியூரில் போய் தங்குற ஒரு வாய்ப்பும் கிடச்சிடுது. அதனால் அவங்க கொஞ்சம் அந்த வயதுக்குண்டான உல்லாசமாக இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் பண்ணுறாங்க. அப்படி பண்ணாலும் அவங்களுக்கு ஒரு கட்டத்தில் அது திகட்டி போய் அடுத்து என்னன்ற விஷயம் ரொம்ப சீக்கிரமாக வந்துடுது. அப்போ அவங்க இந்த மகானை போய் சரணடைவாங்க. இவர் அவங்கள நல்வழிப்படுத்துவார். அப்படியாக மகான்களை தரிசிக்கிறது, வழிபாடு செய்யக்கூடியது இந்த ஆண்டில் ரொம்ப பிரசித்தியாக போகிறது.
மிகச் சிறப்பா நால்வருமே பொதுவான பலன்களை எங்களுக்காக கொடுத்தீங்க. இப்ப 12 ராசிகளுக்குமான பலன்கள் என்ன, புத்தாண்டு பலன்கள் என்ன என்பதை பார்க்க போறோம். இது நிச்சயமா உங்களை பயமுறுத்துவதற்காக அல்ல, உங்களை முன்னெச்சரிக்கைப்படுத்துவதற்காகவும் உங்களுக்கு தன்னம்பிக்கை வளர்ப்பதற்காகவும் நேர்மறையாக இருக்கக்கூடிய பலன்களாக இருக்க போகின்றது. 12 ராசிகளுக்குமான புத்தாண்டு பலன்களை பார்க்கலாம்.